Pandian Store சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். யாருமே எதிர்பார்க்காத விதமா டக்குன்னு குமாரவேல் குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே pandiyan குடும்பத்துக்கு சாதகமா மாறிட்டாங்க. pandiyan குடும்பத்தை கூண்டோட அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்ச உடனே, அது வரைக்கும் பகையா இருந்த இவங்க அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா, அவங்கள காப்பாத்துறதுக்காக போய் சீரியலையே அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ எப்படியோ இவங்க மூலியமா வந்து pandiyan குடும்பமே ரிலீஸ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ என்ன, இது வரைக்கும் நம்ம பாண்டியனும் நம்ம முத்துவேலும் முறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சக்திவேலும் முறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. சடனாக சேஞ்ச் ஆனது சேஞ்ச் ஆனது தான் எப்படா இப்படிலாம் மாறினாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பத்தா வந்து பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு குடும்பமும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் பழனிக்கு கடை வச்சு கொடுக்குற விஷயத்தில் பயங்கர பகையாக மாறுனுச்சு இல்லையா? இப்போ இந்த thangamayil செஞ்ச ஃப்ராடு வேலையினால இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருச்சு. இதுக்கப்புறம் கண்டென்ட் எப்படி போக போகுதுன்னு தான் தெரியல. மேபி pandiyan குடும்பம், அதுக்கப்புறம் thangamayil குடும்பம், இவங்க ரெண்டு பேத்துக்கும் சண்டை நடக்கிற மாதிரி கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.